சுந்தர பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார் அனைத்து பட்டதாரிகளும் ஆளுநர் கையில் இருந்து பட்டம் பெற்று மகிழ்ச்சியோடு அந்த மேடையிலிருந்து திரும்பிய காட்சியை நாம் பார்த்தோம் ஆனால் நாகர்கோயிலை சார்ந்த திமுகவினுடைய துணை செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய திரு ராஜன் அவர்களுடைய மனைவி திருமதி ஜீன் ஜோசப் அவர்கள் மட்டும் ஆளுநர் கையில் இருந்து நான் பட்டம் பெற மாட்டேன் என்று சொல்லி அருகில் இருந்த தலைமை ஆசிரியராக இருக்கலாம் அவங்க கிட்ட இருந்து பட்டம் பெற்று கீழே வந்து ஒரு பத்திரிக்கையாளர்கிட்ட பேசுறாங்க அதாவது ஆளுநர் கிட்ட இருந்து தான் வந்து நாங்க பட்டம் வாங்கணும்னு இல்லை எங்களுக்கு வந்து ஆளுநர்கிட்ட வாங்க விருப்பம் இல்லை நிறைய பேர் இங்க அப்படி யோசிச்சிருக்கலாம் லாட் ஆஃப் ஹையர்ஸ் லைக் அவர் ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் எம் கே ஸ்டாலின் பாயிண்ட் கரெக்டா வந்துருங்க அதுக்கே லாட் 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 எல்லாம் போயிட்டு இருக்கீங்க உங்களுக்கு எங்க வரணும் சீஃப் மினிஸ்டர் வரணும் உங்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து தான் வாங்கணும் அதை சொல்லிடுங்க அதுக்கு இல்லாம லாட் ஆஃப் ஹையர் பீப்புள் யூ நோ தி ஆக்சுவல் ஃபேக்ட் ஒரு ஜனாதிபதி ஒரு நாட்டுக்கு எப்படி ஒரு முதன்மையான ஒரு பதவியில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு ஆளுநர் ஒரு மாநிலத்துல ஒரு முதன்மையான பதவியில் இருக்கிறாங்க இஃப் யூ வாண்ட் டு சி இட் ஆஸ் பர் தி ப்ரோட்டோகால் அண்ட் ஹையர் ஆர்கி தி

இல்ல உங்க கணவருக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய ஏதாவது ஒரு திமுக காரங்க இந்த மாதிரி நாளைக்கு ஆளுநர் வருவாரு அங்க போயிட்டு நீ அவர்கிட்ட இருந்து பட்டம் வாங்காத ஒரே நாள்ல ஃபேமஸ் ஆயிரலாம் முப்பது நாள்ல எப்படி வந்து மேதையாகிறதுன்ற படிக்கிற மாதிரி ஒரே நாள்ல நம்ம வந்து ஃபேமஸ் ஆயிரலாம் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க நீங்க வந்து இங்க பேசிட்டு போடுங்க இல்லையா ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் என்னன்னா இவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் பொதுவாவே ஒரு பட்டமளிப்பு விழா அப்படின்னா ஒரு பட்டம் வாங்குறாங்க அதுக்கு அடிப்படையான விஷயம் அறிவாலையும் கல்வியாலையும் இருக்கிறோம் நம்ம வந்து ஒரு நல்ல உயரத்துக்கு போயிருக்கோம் அதுக்கு ஒரு சான்றிதழ் தான் இந்த பட்டம்ங்கிறது ஆனா இந்த ஒரு தனிப்பட்ட பெண் அதுவும் நாகர்கோயிலை சார்ந்த ஒரு பெண் பட்டமளிப்பு விழாவில பட்டம் வாங்கிட்டேன் ஆனா எனக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லிட்டு இறங்கி வந்திருக்காங்க இதெல்லாம் பாக்கும்போது இது வந்து குமரி மாவட்டத்தை சார்ந்த பெண்ணுங்கிற போதே எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குது காரணம் தமிழகத்திலேயே அதிக படித்தவர்கள் வாழக்கூடிய ஒரு மாவட்டம் குமரி மாவட்டம் முதன்மை மாவட்டம் அதனால இருந்து இப்படிப்பட்ட ஒரு வடிகட்டின ஒரு முட்டாள்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களா அப்படிங்கறது நினைக்கும் போது இவங்கெல்லாம் சமுதாயத்துல வந்து என்ன ஒரு கருத்தை கொண்டு வர போறாங்க சமுதாயத்துல இப்படிப்பட்ட ஒரு அவமரியாதையான செயல்களை வந்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து இல்லைன்னா இள இளம் தலைமுறைகளுக்கு வந்து ஏதாவது உதாரணத்தை வச்சுட்டு போறாங்களா எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான செயல் இது ஒரு ஆளுநர் என்பவர் எந்த ஒரு கட்சியையும் சாராத ஒரு பொதுவான ஒரு மனிதர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பதவியை எட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை கட்சி சார்ந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பொதுவான ஒரு இடத்தில் பொது மேடையில் பட்டமளிப்பு விழாவில் கௌரவமாக அவரை சிறப்பு விடுத்ததாக அடைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் இத்தகைய ஒரு அவமானத்தை அவரு அவர்களுக்கு நிகழ்த்தியிருக்கக்கூடிய இந்த பெண் சற்றும் பட்டத்திற்கு தகுதியற்ற ஒரு பெண்ணாகத்தான் கருதப்பட வேண்டும் காரணம் இவர்களை போன்றவர்கள் பட்டங்களை பெற்று சமுதாயத்தில் என்ன ஒரு மாற்றத்தை உருவாக்கி விடுவார்கள் கண்டிப்பாக எந்த ஒரு மாற்றம் பற்றியோ ஒரு சக மனிதனுக்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை பற்றியோ சற்றும் தெரியாத இந்த பெண் ஒரு பட்டம் பெறுவதற்கு சற்றும் தகுதியற்றவர் இத்தகைய ஒரு கீழ்த்தரமான ஒரு தரம் கெட்ட செயலை வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் இந்த சமுதாயமும் இளம் தலைமுறைகளும் அனைத்து பட்டம் பெற்ற பட்டதாரிகளும் இந்த செயலை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நன்றி